ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது திருவண்ணாமலை சிவன் வாக்கின்படி ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ பஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். நண்பர்கள் அனுகூலமாகவே இருப்பாங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. தெய்வ பக்தி அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதே சமயம் குடும்ப பெரியவர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை இருக்கும். தாயாரின் உடல் நலத்துல கவனம் தேவைங்க. தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. அதே போல சகோதர வகையில சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அரசாங்க வகையில எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் எதிர்பார்த்திருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவரிடம் எதிர்பார்த்த காரிய அனுகூலமாகவே முடியும். அவர் மூலமா பணவரவுக்கும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அலுவலகத்துல வழக்கமான நிலையே இருக்குங்க. சகபணியாளர்கள் அனுசரணையாகவே இருப்பாங்க. சிலருக்கு எதிர்பார்த்தபடி இடமாற்றம் இருக்கும். வியாபாரத்துல பற்று வரவுல சற்று கடினமான சூழ்நிலையே காணப்படும். புதிய முதலீடுகள்ல கவனமாக இருங்க. விற்பனை மற்றும் லாபத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை எதுவும் இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. பணியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். உறவினர்கள் வருகையால வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் பிறக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பணியின் காரணமா பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நவீன ரகம் மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீங்க. பிள்ளைகள் வழியில பெருமைப்படத்தக்க செய்திகளையும் கேட்பீங்க. திருமண முயற்சிகள் சாதகமாகவே முடியும். மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனா குடும்பத்துல அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். உறவினர்களால குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. குடும்ப விஷயங்கள்ல அவர்களின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். வாகனத்துல செல்லும்போது கவனமாக செல்வது அவசியம். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவு சுமூகமாகும். அரசாங்க வகையில காரியங்கள் இழுபறியாகும். சகோதர வகையில சில சங்கடங்கள் ஏற்படலாம். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க தங்கள் தேவை அறிந்து உதவி செய்வாங்க. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழும் வாய்ப்பு சிலருக்கு இருக்கு. உத்தியோகத்துல வேலை சுமை அதிகரிக்கும். பணிகள்ல கூடுதல் கவனம் தேவைப்படும். சிறு தவறும் கூட சிக்கலை ஏற்படுத்தி விடுங்க. சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தாமதங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல பற்று வரவுல கவனமாக இருக்க பாருங்க. பெரிய அளவுல கடன் தர வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக பேசித்தான் வசூலிக்க வேண்டியதாகவும் இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. காரியங்கள்ல அனுகூலம் ஏற்படலாம். முயற்சிகள்லையும் வெற்றி பெறுவீங்க. எதிர்பார்த்த பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. முன்னேற்றத்திற்கு எந்தவித தடையும் இருக்காது. புதிய பொருட்களினுடைய சேர்க்கை உண்டாகலாம். நண்பர்கள் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்துல அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமா பாதிப்புகளை தவிர்க்கலாம். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கும். பிள்ளைகள் வகையில பெருமை சேரலாம். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருங்க. வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளிடமிருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கிறது மகிழ்ச்சி தரும். உஷ்ணம் தொடர்பான நோய்கள் ஏற்படும் அப்படின்னாலும் உரிய சிகிச்சையினால உடனே நிவாரணம் கிடைச்சிடும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவசியம். எந்த காரணத்தை முன்னிட்டும் தற்போது கடன் எதுவும் வாங்க வேண்டாம். உத்தியோகத்துல பணிச்சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வதன் காரணமா ஓரளவுக்கு சுமைகளை குறைக்கலாம். கூடுமான வரைக்கும் தங்களுடைய பணிகள்ல மட்டும் கவனத்தை செலுத்த பாருங்க. உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாகவே இருக்கும். போட்டிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். ஆனாலும் சக வியாபாரிகளால மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியும் வரும். வீண் அலைச்சலும் அதனால் மனசோர்வும் உடல் அசதியும் உண்டாகலாம். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளவும் நேரிடும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு உற்சாகத்தை தரும். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் தங்களுடைய பொறுப்புகளில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது உங்களினுடைய முக்கிய வேலைகள், குடும்ப பொறுப்புகள் தொடர்பாக தாமதமோ அதனால் கவலையும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையானது வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளியை குறிப்பிடக்கூடிய சில விஷயங்கள்ல தங்களுக்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். அதே சமயம் பணியிடத்துல சக ஊழியர்களால் பிரச்சனைகள் உருவாகும். உங்களினுடைய வேலை, தொழில் தொடர்பாக நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். திருமணமானவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் துணையுடன் சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். துணையுடன் கருத்து வேறுபாடுகளும் உருவாகும். இந்த காலகட்டத்தில் அதில் செலவும் நிதி இழப்பும் சந்திக்க நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாயிருங்க. உடல் நலத்துல சிறப்பு கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால எதற்கும் தயாராக இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி தாயின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. பெற்றோர் உடல் நலம் தொடர்பாக கவலையும் உருவாகலாம். உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகளை அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியம் தொடர்பாக செலவுகள் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களின் வண்டி வாகன செலவும் மற்றொரு புறம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில குடும்பத்துல செலவுகள் உங்களின் அசௌகரியத்தங் சௌகரியங்களை அதிகரிப்பது தொடர்பாக செலவுகள் செய்யவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் அசௌகரியமும் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி தேவையற்ற செலவுகளால் கடன் வாங்கக்கூடிய சூழல் கூட பலருக்கும் உருவாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்களில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. மன ரீதியான பிரச்சனைகள் அதிகம் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவையற்ற நிதி இழப்பு உங்கள் வருத்தத்தை மேலும் அதிகரிக்க செய்யலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு செயல்ல ரொம்ப ரொம்ப நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது அவசியங்க. அதே சமயம் முதலீடுகள் விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தேவையற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழலை உருவாக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வில் வந்து தேர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் கூட அதனால் பார்க்கும் பொழுது சில கடினமான நீங்கள் உழைப்பு தர வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி பரவலாக தேர்வு நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் இரவு பகல் பாராமல் கடினமாக படித்து வே தேர்ச்சி பெற வேண்டியதாகவும் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது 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 மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரிகள், செலவுகள், சேமிப்பு அப்படின்னு கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா சில சுப நிகழ்வுகள் நடைபெறவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் வெளியூர் பயணங்களும் உண்டாகலாம். பிள்ளைகள் போக வேண்டும் அப்படின்னு நினைச்ச இடங்களுக்கு சென்று வருவாங்க. அதே மாதிரி பணவரவு, செல்வாக்கு இந்த ரெண்டு விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ளுங்க. அதே பா அதே மாதிரி பிள்ளைகள் விஷயங்களில் கோபதாபம் இல்லாமல் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம்.